கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் இந்த புதிய வருடத்தில் துவக்கத்தில் வந்திருக்கிறோம். உங்களை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்ல சொன்னது, யாருக்கும் செய்யாத ஒரு மகத்துவத்தை, அதிசயத்தை, அற்புதத்தை கேட்கிற உங்களுக்கு செய்ய போகிறார். எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனத்துல, 5வது வசனத்திலையும் 6வது வசனத்திலையும் 38 வருஷம் வியாதி கொண்டு இருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? படுத்துட்டீங்க, உங்க தொழில் படுத்துட்டு பல வருடங்களாக. புதிய போன கடந்த பழைய வருடத்துல கொஞ்சம் சேல்ஸ் இருந்து புது வருஷம் தொடங்கின பிறகு எனக்கு ரொம்ப படுத்துட்டு, நான் சொல்றேன், உங்களை தான் சொல்றார், யாருக்கும் செய்யாததை உங்களுக்கு செய்ய போறார். மருத்துவமனையில் படுத்த படுக்கையா இருப்பீங்க. அநேகர் சொல்றதை கேட்டிருக்கோம், புற்றுநோயில கஷ்டப்படுறோம் பாஸ்டர், ஹார்ட்ல பிளாக் ஆயிட்டு, யூட்ரஸ் பலவீனமாயிருக்கு, கிட்னி ஃபெயிலுவர் ஆயிட்டு, இப்படியெல்லாம் நிறைய சொல்லி கேட்டிருக்கோம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றது, படுத்திருந்த உங்களை தான் இயேசு கண்டு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழுந்திரு, சொஸ்தமாகணும்னு விரும்புகிறாயா? நீ நல்லா இருக்கணும்னு விரும்புகிறாயா? இது கர்த்தருடைய வார்த்தை. நீ நல்லா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? உன்னை நல்லா வைக்க தான் கர்த்தர் விரும்புகிறார். அந்த படுத்திருந்தவனை பாருங்க, 38 வருஷமா அநேகர் வந்து அந்த பெதஸ்தா குளத்துல சுகத்தை வாங்கிட்டு போயிட்டு போயிட்டு இருந்தாங்க. அற்புதத்தின் ஓரத்துல இருக்கிறான், அந்த மகத்துவத்தின் பக்கத்துல இருக்கிறான், ஆனா அவனுக்கு இல்லை. அப்ப அவனை தான் இயேசு கண்டார், உங்களை தான் இயேசு கண்டிருக்கிறார். எத்தனையோ பேர் அதுல இருக்கிறாங்க. அந்த பெதஸ்தா குளத்தை சுற்றி ஏகப்பட்ட பேர். ஆனா உங்களை தான் இயேசு கண்டார். உங்கள்கிட்ட தான் வந்து சொல்லார், நீ விசுவாசமா எழுந்து உன் படுக்கை எடுத்துட்டு போ, நீ நல்லா இருப்பான்னு. நானும் உங்களை பார்த்து சொல்றேன், இந்த 2025 நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களை இயேசு தூக்கி இருக்கிறார். கண்ணு தெரியாதவன்கிட்ட தான் இயேசு போனார். அவனை கண்ணை தொட்டா சீலோவாம் போய் குளத்துல போய் கழுவுன்னு சொன்னார். அவனை தானே தேடி போனார். அப்போ இந்த வருடத்துல உங்களை தான், இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்க கிட்னி ஃபெயில் கவலைப்படாதுங்க, மருத்துவமனையில் கவலைப்படாதுங்க, படுத்த படுக்கையா இருக்கிறவங்களை பார்த்து கவலைப்படாதுங்க. இயேசு எழுப்ப வந்துட்டார்.
உங்க தொழிலை எழுப்ப போகிறார். உங்களுக்கு அலுவலகத்துல பயங்கர டார்ச்சர் எழுப்ப போகிறார். கவலையே படாண்டா. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை, திருமணத்தை நடத்தி வைப்பார், புத்திர பாக்கியத்தை தருவார். உங்களை கர்த்தர் சந்திக்கிறேன். எங்களால தகப்பனே, நீ நல்ல வார்த்தை கேட்டிருக்காங்கப்பா. அவங்கள தானே தேடி வந்தீங்க, அந்த ஊழியத்தை தானே தேடி வந்தீங்க, அந்த ஊழியக்காரரை தானே தேடி வந்தீங்க. அவங்கள பார்த்து சொன்னீங்க, நான் உன்னை நல்லா வைக்க போறேன். ஆண்டவர் தகப்பனே, அதே போல கஷ்டத்துல, கடன்ல, பாடுகள்ல, நோயில கஷ்டப்பட்டவங்களை தேடி வந்து நான் உன்னை நல்லா வைக்கணும் விரும்புகிறேன். கர்த்தர் அப்படி அற்புதம் செய்ய நல்ல பிதாவே, ஆமென்.